அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துகளும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, நிறைமனம் கொண்டு இறை அருளை வேண்டு. குறையொன்றும் தடையில்லை குவலயத்தில் வாழ்வதற்கு. குறையொன்றும் தடையில்லை குவலயத்தில் வாழ்வதற்கு. குறை என்று எண்ணாமல் நிறை கண்டு நாம் வாழ்ந்தால், குறை என்று எண்ணாமல் நிறை கண்டு நாம் வாழ்ந்தால் நெஞ்சம் நிறைந்துவிடும், நினைத்ததும் நிறைவேறும். குறையொன்றும் தடையில்லை குவலயத்தில் வாழ்வதற்கு. குறை என்று எண்ணாமல் நிறை கண்டு நாம் வாழ்ந்தால் நெஞ்சம் நிறைந்துவிடும், நினைத்ததும் நிறைவேறும். குறைவாக இருந்ததெல்லாம் சிறுகச் சிறுக சேர்ந்து வரும். காலத்தை கருத்தில் கொண்டு கடமையே பெரிதென்றெண்ணி, காலத்தை கருத்தில் கொண்டு கடமையே பெரிதென்றெண்ணி நிறைவான எண்ணமுடன் நெஞ்சினித்து வேலை செய்தால், நிறைவான எண்ணமுடன் நெஞ்சினித்து வேலை செய்தால் அரைகுறையாயிருந்ததெல்லாம் நிறைந்துவிடும் எளிதாக. அரைகுறையாயிருந்ததெல்லாம் நிறைந்துவிடும் எளிதாக. விரைவாக அத்தனையும் நெஞ்சமும் நிம்மதி பெறும். காலத்தை கருத்தில் கொண்டு கடமையே பெரிதென்றெண்ணி நிறைவான எண்ணமுடன் நெஞ்சினித்து வேலை செய்தால் அரைகுறையாய் இருந்ததெல்லாம் நிறைந்துவிடும் எளிதாக. விரைவாக அனைத்துமே வெற்றி வந்து நம்மைச் சேரும். குறை என்று எண்ணி குறை கூறி வாழ்ந்து வந்தால், குறை என்று எண்ணி குறை கூறி வாழ்ந்து வந்தால் நிறையாது என்றென்றும் நெஞ்சமும் வருந்தி வாழும். குறை என்று எண்ணி குறை கூறி வாழ்ந்து வந்தால் நிறையாது என்றென்றும் நெஞ்சமும் வருந்தி வாழும். இறைவனை குறை கூறி எது ஒன்றும் செய்தாலும், இறைவனை குறை கூறி எது ஒன்றும் செய்தாலும் நெஞ்சத்தில் அதை பதித்து கெஞ்சும்படி வைத்திடுவான். இறைவனை குறை கூறி எது ஒன்றும் செய்தாலும் நெஞ்சத்தில் அதை பதித்து கெஞ்சும்படி வைத்திடுவான். நிறை குறை இணைந்ததே நிச வாழ்க்கை என்றெண்ணி, நிறை குறை இணைந்ததே நிச வாழ்க்கை என்றெண்ணி குறையை நிறையாக நெஞ்சத்தில் ஏற்றிவிட்டால் நெஞ்சம் மகிழ்ந்திருக்கும், நிம்மதியும் மிகுந்திருக்கும். நெஞ்சம் மகிழ்ந்திருக்கும், நிம்மதியும் மிகுந்திருக்கும். நானிலத்தில் வாழ்வதற்கு நாளும் பிடித்திருக்கும்.
நிறைகுறை இணைந்ததே நிச வாழ்க்கை என்றெண்ணி குறையை நிறையாக நெஞ்சத்தில் ஏற்றிவிட்டால் நெஞ்சம் மகிழ்ந்திருக்கும், நிம்மதியும் மிகுந்திருக்கும், நானிலத்தில் வாழ்வதற்கு நாளும் பிடித்திருக்கும். வணக்கம்.